நாளை விளங்கப் போகிறான். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மரத்தின் வேராக இருக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும், அம்மரத்தின் கிளைகளாக இருக்கும் என் ஆசிரியர் பெருமக்களுக்கும், அம்மரத்தின் கனிகளாக இருக்கும் என் மாணவ செல்வங்களுக்கும் இனிய பொன்னான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை நான் தொடங்குகிறேன். நான் இன்று பேச போகும் தலைப்பு கொல்லிமலை ஆண்ட Valvil Ori. கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் கடைசி மலையாக இருப்பது கொல்லிமலை. சித்தர்களுக்கும் மூலிகைகளுக்கும் பெயர் போனதாகும் இக்கொல்லிமலை. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை ஆட்சி புரிந்தவரே Valvil Ori ஆவார். கடையேழு வள்ளல்களில் ஒருவரே Valvil Ori. எனவே இந்த மலையைச் சேர்ந்தவர் என்று நம்மிடம் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது. ஆனால் இவரை பற்றி தெரிந்து கொள்ள என்னுடன் பயணிங்கள். பயணத்தை தொடங்குவோம். கொல்லிமலை. கொல்லிமலை என்றாலே இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு முதலே நினைவில் வருவது 72 கொண்டை ஊசி வளைவுகள் தான். ஆனால் 1800 வருடங்களுக்கு முன்பே நமது கொல்லிமலை ஆட்சி புரிந்த கடையேழு வள்ளல்களில் ஒருவரான Valvil Ori தான் உங்கள் நினைவிற்கு வருவார். கொல்லிமலை. கொல்லிமலையின் சங்க கால பெயரே பயமலை. பயமலையில் மூலிகைகளும் சந்தன மரங்களும் அடர்ந்து வளர்ந்திருக்கும். அருமையான அந்த சந்தன மனதை வைத்தபடி ஒரு பாணர்கள் கூட்டம் தங்களது இசைக்கருவிகளுடன் மலைப்பகுதியில் நடந்து சென்றிருந்தனர். அவர்களது மனைவியர்களுமான விரலியர்களும் தங்களது மெல்லிய பாதம் நோகும்படி அவர்களுடன் சேர்ந்து நடந்து கொண்டிருந்தனர். அவர்களின் செவிக்கு திடீரென்று யானை பிளிரும் சத்தம் கேட்டது. சென்று பார்த்தவுடன் ஒரு மா வீரன் வேட்டையன் தனது குதிரை மீது அமர்ந்தபடி வில் தொடுத்திருந்தான். அவன் எய்த அம்பு கொல்லிமலையவே அதிரச் செய்தது. அவன் எய்த ஒரு அம்பினால் யானை, புலி, மான், பன்றி மரத்தில் ஊர்ந்து சென்றிருந்த உடுமையும் வீழ்த்தினான். எனவே அவன் எய்யும் ஒரு அம்பினால் பல விலங்குகளை அழிக்கும் வில்லாற்றல் பெற்றவனாக Valvil Ori திகழ்கிறான். ஈதல் இசைப்புலவர்கள் அவனை நாடி வந்தால் நீங்கள் பாடுங்கள் என்று அவன் சொல்லுவதில்லை. அவர்களுக்கு அறுசுவை உணவளித்து உறங்குவதற்கு மெத்தென்று படுக்கைகளை கொடுப்பான் Valvil Ori. எனவே அவர்களாகவே மகிழ்ந்து பாடினால் அவர்களுக்கு பரிசாக வெள்ளி நாரினால் ஆன நூல் மாலையை பரிசாக அளிப்பான் Valvil Ori. எனவே தன்னிடம் உள்ள பொன்பொருளை எல்லாம் வாரி வழங்கும் வல்லமை மிக்கவனாக Valvil Ori திகழ்கிறான். ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிருக்கு என்று குறள் நெறி பற்றி வாழ்ந்தான் Valvil Ori. மறுபக்கம் காரி அதியமானை பழிவாங்க வேண்டும் என உறுதி கொள்கிறான். காரி இரும்பொறையிடம் தனக்கு படைபலம் வேண்டும் என்று கேட்கின்றான். ஓரியை கொன்றால் கொல்லிமலை இரும்பொறைக்கே என்று உறுதி கூறுகிறான் காரி. இருவரும் ஒப்புக்கொள்கின்றனர். பின்பு போர்க்களத்தில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு முன் ராட்சச தோரணில் நின்று கொண்டு தனது சடாமுடிய அள்ளி முடிய உரையிலிருந்து வாள் எடுத்து வான் நோக்கி காட்ட போர் துவங்கியது. வாள்கள் உடைய கேடயங்கள் வளைய போர்க்களத்தில் போர் நடக்க அவன் வாள்கள் சுழல காரி தனது ஈட்டியை ஓரி மார்பில் பாய்ச்ச அவன் கண்களில் இருந்து ரத்த கண்ணீர் மண்ணில் சொட்ட இத்தமிழ் மண்ணை விட்ட உடல் மண்ணுக்கு உயிர் கொல்லிமலைக்கே என்று உயிர் துறந்தான் Valvil Ori. தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பிடும், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பிடும் என்று மூன்றெழுத்தில் நன்றி கூறி ஐந்தெழுத்தில் வணக்கம் சொல்லி ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி.